ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, தவக்காலம் ஆண்டவருடைய ஆழமான அன்பை நாம் உணர்கின்ற ஒரு காலம், மனமாற்றத்தின் காலம். இன்றைய நற்செய்தி பகுதியில் பன்றிகளோடு வாழ்கின்ற பாவ வாழ்க்கையை விட்டு எழுந்து தந்தையினுடைய வளமையை நினைத்து புறப்படுகின்ற அந்த ஊதாரி மகனை நாம் பார்க்கிறோம். நாமும் நம்முடைய பாவங்களிலிருந்து எழுந்து தந்தையை நோக்கி விரைந்து செல்ல இந்த காலத்தில் நாம் அழைக்கப்படுகிறோம். நீதிமான் கூட ஒரு நாளைக்கு 7 முறை பாவம் செய்கின்றானாம். யாருமே பாவிகள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். நல்லது செய்ய முடிந்திருந்தும் செய்யாமல் இருந்திருக்கிறோம். எனவே இந்த நாட்களில் நாமும் தந்தையினுடைய அன்பை நினைத்து எழுந்து தந்தையிடம் போவேன் என்ற அந்த ஊதாரி மைந்தனை போல முயற்சி எடுக்க வேண்டும். நம்முடைய தந்தை எப்படிப்பட்டவராம்? மீகா நூலிலிருந்து நாம் வாசிக்கிறோம். உமக்கு நிகரான இறைவன் யார்? தாழ்ச்சியோடு ஜெபிக்கிறார் மீகா இறைவாக்கினர். இந்த நூலின் கடைசி வசனங்கள் இவை. எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய தீச்செயலை மன்னிப்பவர். அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். சில நேரங்களில் நாம் பார்க்கிறோம், நாட்கள் ஆக ஆக எவ்வளோ பேர் மனஸ்தாபம் தீர்ந்து மீண்டும் பேச ஆரம்பிக்கிறார்கள். அதே போலத்தான் நம்முடைய இறைவன் நாட்கள் ஆக ஆக அல்ல, எப்போதுமே தம்முடைய கோபத்தில் நிலைத்திருப்பவர் அல்ல என்று இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்கிறோம். பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். ஆறுதல் அளிக்கின்ற, நம்பிக்கையூட்டுகின்ற செய்தி இன்றைய முதல் செய்தி. நம் கடவுள் நம் பாவங்களை மன்னிக்க தயாராயிருக்கிறார் என்பது. ஊதாரி மைந்தனை ஏற்றுக்கொண்ட தந்தையைப் போல நம் தந்தை நம்மை ஏற்றுக்கொள்வார். ஆழ்கடலில் நம்முடைய பாவங்களை தூக்கி எறிவார். மீண்டுமாக அவருடைய அன்பை நெருக்கமாக அனுபவிக்க நமக்கு வாய்ப்பு கொடுப்பார். இதை நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். முதன் முதலாக நம் ஆண்டவருடைய எல்லையில்லாத அன்பு, மன்னிக்கும் அன்பு. நம் ஆண்டவர் இயேசுனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம் எவ்வாறு அவர் பாவிகளை ஏற்றுக்கொண்டார் என்று. பல முறை அவர் பாவிகள் மீது இரக்கம் காட்டினார், அவர்களை புரிந்து கொண்டார். எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்றார். லூக்கா நற்செய்தி 7ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். பாவி பெண்ணை அவருடைய அன்பை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு சரியாக பணிவிடை செய்யாத சீமோனை கடிந்து கொண்டார். சிலுவையிலே தொங்குகின்ற போது கூட அந்த நல்ல கள்ளனுக்கு மன்னிப்பு அளிக்கிறார். இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று உரைக்கின்றார். யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட பெண்ணை பார்த்து, உன்னை எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்கிறார். ஒருவரும் இல்லை என்று அவர் பதில் சொல்ல, நானும் தீர்ப்பிடேன், இனிமேல் பாவம் செய்யாதே போ என்று கூறுகின்றார். இதுதான் நம் ஆண்டவர், பாவிகள் மீது மனம் இறங்குகின்ற ஆண்டவர். இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் ஆறுதல் அளிக்கின்ற செய்தி, ஆண்டவரே என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடும், என் மீது இரக்கமாயிரும். இன்றைய திருப்பாடலும் அதைத்தான் எடுத்துச் சொல்லுகிறது. திருப்பாடல் 102, ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
உன் குற்றங்களையெல்லாம் அவர் மன்னிக்கிறார். உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார். உன் உயிரை படுகுழியில் நின்று மீட்கின்றார். உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். எப்போதும் கடிந்து கொள்பவர் அல்ல, என்றென்றும் சினம் கொள்பவர் அல்ல. நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. பாருங்கள், ஆண்டவருடைய அன்பை இரக்கத்தை நீங்கள் உணருங்கள், மற்றவர்களும் உணரச் செய்யுங்கள். இந்த தவக்காலத்தில் இது மிக மிக அவசியமாகிறது. எல்லா காலத்திலும் தேவை. ஆண்டவரை, அன்பான நீர் என்னை மன்னிப்பீராக என்று மிக்கா இறைவாக்கினரோடு இணைந்து நாமும் மன்றாட வேண்டும். இது முதல் பகுதி. மீண்டுமாக இந்த லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஊதாரி மைந்தனுடைய உவமையை உற்று பார்க்கிறோம். இந்த லூக்கா நற்செய்தியின் 15ஆம் அதிகாரம் நற்செய்திக்குள் நற்செய்தி என்று அழைக்கப்படுகிறது. காஸ்பல் இன் the gospel. இதில் மூன்று உவமை கதைகள். காணாமற் போன ஆடு, காணாமற் போன நாணயம், காணாமற் போன மகன். மூன்று உவமைகள். இதுதான் நற்செய்தி மிக மிக முக்கியமானது. அந்த நற்செய்திக்குள் ஒரு நற்செய்தி என்றால் லூக்கா நற்செய்தியின் 15ஆம் அதிகாரம். எதற்காக ஆண்டவர் இதை சொன்னார்? ஒரு பக்கம் அந்த ஊதாரி மைந்தனை போல நாமும் அறிவு தெளிய வேண்டும், எழ வேண்டும். இனிமேல் குடும்பத்தில் நல்ல விதமாக வாழப்போகிறேன், என் கடமையை செய்ய போகிறேன், என் அழைப்புக்கேற்ப வாழப்போகிறேன் என்று எழுந்து தந்தையிடம் வரும்போது தந்தை நமக்காக காத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் ஆண்டவர் இந்த உவமையை சொன்னது தற்காப்புக்காக, தன்னுடைய செயல்பாடுகளை நியாயப்படுத்துவதற்காக. எல்லாரும் குறை சொன்னார்கள், பாவிகளோடு போகின்றார், அவர்களோடு உணவருந்துகின்றார், அவர்களை ஏற்றுக்கொள்கிறார், இவரெல்லாம் ஒரு போதகரா என்றெல்லாம் கேலி பண்ணும்போது, என்னை குறை சொல்லுகிறீர்களே, நான் உங்களுக்கு என் தந்தையின் இதயத்தை படம் பிடித்து காட்டுகிறேன் பார். என் தந்தையின் இதயம் என் இதயத்தை பிரதிபலிக்கிறது, என் இதயம் என் தந்தையின் இதயத்தை பிரதிபலிக்கிறது, எனவேதான் நான் இப்படி நடந்து கொள்கிறேன் என்பதற்காகத்தான் இந்த ஊதாரி மைந்தன் உவமையை அவர் சொன்னார். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டியது, மறக்காமல் இருக்க வேண்டியது, இந்த தந்தையினுடைய மனப்பாங்கை, அவருடைய செயல்பாடுகளை நாம் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தந்தை எப்படிப்பட்டவர்? தந்தை தன்னுடைய மகனுக்காக அழுகின்றவர், வேதனையில் வாடுகின்ற சகோதர சகோதரிகளுக்காக, துன்பப்படுகின்றவர்களுக்காக, குடும்பத்தாருக்காக நீ உண்மையாகவே அவர்களுடைய வேதனையினோடே கண்ணீர் சிந்தவில்லை என்றால் உன்னிடம் அன்பு இல்லை என்ற அர்த்தம். இரண்டாவது, அந்த தந்தை மன்னிக்கிறவர். மூன்றாவது, அந்த தந்தை மன்னித்ததோடு மட்டுமல்ல, ஏதோ வந்துட்டியா போ, எங்கேயாவது போய் வேலை செய் என்றெல்லாம் அனுப்பவில்லை. மூன்றாவது, அந்த தந்தை தாராளமாய் இருப்பவர். என் தந்தை அழுபவர், என் தந்தை மன்னிப்பவர், என் தந்தை தாராளமாய் இருப்பவர். அவரை போல நான் இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் மூத்த சகோதரனை போல இருக்கிறீர்கள். அவன் தம்பி வராமல் இருந்தாலே இருந்திருக்கலாமே என்று நினைத்தான் போல தெரிகிறது. அவன் தம்பியை மன்னிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த தந்தை 2 முறை வீட்டை விட்டு வெளியே வருகிறார். ஒரு முறை இளைய மகனை வரவேற்பதற்காக ஓடுகின்றார். வயதான காலத்திலும் சந்தோஷ மிகுதியினால் அரவணைக்கின்றார், விருந்து கொண்டாடச் சொல்லுகின்றார். புதிய ஆடை, புதிய மோதிரம், கொழுத்த கன்று, புதிய செருப்பு எல்லாம் மகனுக்கு கொடுக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இரண்டாம் முறை வெளியே போகிறார், மூத்த மகனை கன்வின்ஸ் பண்ணுவதற்காக. தம்பியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உம் மகன் என்று மூத்த மகன் சொல்கிறார், உன் தம்பி என்று தந்தை சொல்லுகிறார். என்னை போல ஏற்றுக்கொள்ள மாட்டாயா? இந்த கதை நமக்கு சொல்லவில்லை மகன் திரும்பி வந்தானா என்று. திரும்பி வராத மூத்த மகனாக நாம் இருந்து விடுவோமோ என்பதுதான் கவலை. உண்மையாகவே அந்த தந்தையைப் போல இரக்கப்பட்டு அழுங்கள், அந்த தந்தையைப் போல மன்னியுங்கள், அந்த தந்தை காட்டிய தாராளத்தை பின்பற்றுங்கள், உங்கள் வாழ்வு நல்லதாகும். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உண்மையாகவே தன் மகனோடு சேர்ந்து துன்புற்றவர், தன் சீடர்களோடு சேர்ந்து என்றைக்கும் துன்புறுபவர். கானாவூர் திருமணத்தோரோடு துன்புற்று அவர்களுடைய துயர் துடைத்தவர். எத்தனையோ பேரின் கண்ணீரை தொடர்ந்து பரிந்து பேசி துடைப்பவர். நம் அன்பு தாய் மன்னிப்பவர், சமாதானத்தின் அரசி.
சீடர்களை மீண்டும் தன் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டவர். நம் அன்பு தாய் தாராளமாக தன்னையே கொடுத்தவர், தன் மகனையே இந்த உலகுக்காக கொடுத்தவர். தன் நேரத்தை, உழைப்பை, அன்பை, அக்கறையை தன் குடும்பத்துக்கும் அகில உலகுக்கும் கொடுத்தவர். அவரே சிறந்த மாதிரி. அவரை பின்பற்றி தொடர்ந்து வாழ்வோம். எழுந்து தந்தையிடம் செல்வோம். தந்தையைப் போல கனிவோடும் மன்னிப்போடும் தாராளத்தோடும் வாழ்வோம். ஆமேன்.